ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி mellinii millets அப்படிங்கிற புது பிராண்ட்லேருந்து குதிரைவாலி பாஸ்தா நான் ட்ரை பண்ணேங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மில்லட் தான். அதனால் நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு பாஸ்தாவையும் போட்டுருங்க. கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு வடை சட்டி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி ஒன்றை மிக்சியில் அடித்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தி பரட்டிங்கன்னா உங்களுக்கு டொமேட்டோ கெச்சப் மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் போடணுன்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுட்டு காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு முட்டையை அதில் உடச்சி ஊற்றி தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டுட்டு நீங்கள் நல்லா பெரட்டி விடுங்க. முட்டை நல்லா பெர பெரட்டி விட்டதுக்கப்புறம் பாஸ்தா வெந்திருக்கும். அந்த எடுத்து பாஸ்தாவை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் கோல்டு வாட்டர் ஊற்றி நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அடுத்து இந்த முட்டை பெரட்டி வச்சுருக்கிறதுல அந்த பாஸ்தாவும் அதுக்கான பவுடர் கொடுத்துருக்காங்க, அந்த பிராண்ட்லேயே இருந்துச்சு. பவுடரும் நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. அந்த பவுடர் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக கொடுத்து விடலாம். மில்லட் அப்படிங்கிறதுனால உங்களை யாரும் எதுவும் ஸ்கூல்லலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.